வணக்கம், pgb city properties மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மக்களே மக்களே இந்த வீடு வந்து தாம்பரம் East Tambaram East தாம்பரத்திலே ஒரு ரெண்ட் இன்கம் ப்ராப்பர்ட்டி. மாதம் எண்பதாயிரம் ரூபா வாடகை உங்களுக்கு வந்துவிடும் மக்களே. ஆதலால் தேவைப்படுவோர் தகுதியுடையோர் எங்களுக்கு உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, இந்த வீடெல்லாம் உடனே விற்றுரும். நம்மக்கிட்ட ஏற்கனவே வாடகை வர்ற மாதிரி வீடு வேண்டும் என்று நிறைய சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர்கள் கேட்டிருக்கிறீர்கள். ஆதலால் இந்த வீடியோ பா வீடியோவை பார்த்த உடனே தகுதியுடையோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். இந்த வீடு எங்கு அமைந்திருக்கிறது என்றால் Tambaram Sanatorium Tambaram Sanatorium railway ஸ்டேஷன்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைந்திருக்கிறது. மக்களே, இந்த வீடு ஐந்து போர்ஷன் கொண்ட வீடு. ஐந்து வீடாக தனித்தனியாக பிரித்து வாடகை வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கார் பார்க்கிங் இருக்கிறது. கார் ஒரு ஒரு கார் விட்டு கொள்ளலாம். ஆதலால் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்பருக்கு உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, எங்களிடம் எங்கள் pgb city ப்ராப்பர்ட்டிஸின் சார்பாக நீங்கள் உங்கள் கனவு இல்லத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் தகுதிக்கேற்ப சென்னை சென்னை நகரை சுற்றி எங்கு வேண்டுமானாலும் தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, மேடவாக்கம், ஆவடி மற்றும் சென்னை ச நகரை சுற்றிலும் எங்கு வேண்டுமானாலும் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனைகள், சிஎம்டி அப்ரூவ்டு வீட்டு மனைகள், எம்எம்டி அப்ரூவ்டு வீட்டு மனைகள் எங்களிடம் தேவைப்படுவோர் ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, இந்த வீட்டுக்கு Land Area ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியிலே ஐந்து போர்ஷனாக இந்த வீடு கட்டியிருக்கிறார்கள். மக்களே மக்களிடையே எங்களிடம் உங்கள் வீடு மனை டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனை, சிஎம்டி அப்ரூவ்டு வீட்டு மனை மற்றும் எம்எம்டி அப்ரூவ்டு வீட்டு மனை விற்பதற்கும் எங்கள் சேனலில் ப்ரொமோட் செய்வதற்கும் எங்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மக்களே, தேவைப்படுவோர், தகுதியுடையோர் உங்கள் தகுதிக்கேற்ப எங்களிடம் வீடுகள் இருக்கின்றன. உங்கள் குடும்பத்தோடு வாருங்கள், குடும்பத்தோடு வாருங்கள், வீட்டை பாருங்கள். பிடித்து கொண்டால் அந்த வீ இடத்தினுடைய டாக்குமெண்ட்டு, லீகல் ஒப்பீனியன் சரியாக இருந்தால் உடனே வாங்கிவிட வேண்டும். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று நாட்களை தள்ளி போடாதீர்கள். லட்சங்கள் கோடிகளாகும், கோடி கோடி கோடிகளாகிக் கொண்டே இருக்கும். ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விலை கூடிக்கொண்டே தான் இருக்கும். ஆதலால் குடும்பத்தோடு கலந்து ஆலோசித்து குடும்பத்தோடு பார்க்க வாருங்கள். மக்களே, எண்பதாயிரம் ரூபா வாடகை வந்துடும். ஆதலால் தேவைப்படுவோர் மட்டும், தகுதியுடையோர் மட்டும் எங்களை அணுகவும். நாற்பது அடி ரோடிலே சவுத் பேஸ், சவுத் பேஸை பார்த்து இந்த வீடு அமைந்திருக்கிறது மக்களே. மக்களே, இந்த ஏரியா வந்து Full Sarounding VIP Area. இந்த ஏரியாவிலே ஐடியில் வேலை பார்ப்பவர்கள், அரசாங்க வேலை செய்பவர்கள், தொழில் அதிபர்கள் என்று மக்கள் குடியிருக்கிறார்கள். அவர்கள் சொந்த வீடு கனவை வாங்கி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மக்களே. மக்களே, எல்லோருக்குமே சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும் என்ற ஆசை கனவு உண்டு. அதே ஆசைதான் எங்கள் pgb city properties. எங்கள் pgb city ப்ராப்பர்ட்டிஸுக்கு நோக்கமே எல்லோருமே சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும். ஆதலால் உங்கள் தகுதிக்கேற்ப எங்களிடம் சென்னை நகரை சுற்றிலும் வீடுகள் இருக்கின்றன மக்களே. ஆதலால் உடனே ஃபோன் கால் செய்யுங்கள், உங்கள் கனவு இல்லத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். மக்களே, இந்த வீட்டினுடைய விலை வந்து இரண்டு கோடியே முப்பது லட்சம், இரண்டு கோடியே முப்பது லட்சம் Negotiable. ஆதலால் தேவைப்படுவோர் மட்டும் எங்களை அணுகவும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, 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 வணக்கம்.